சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மங்குக்காகவும் இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தலாம். நார்மலாக உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆயிருக்கு, வெயிலெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வந்ததுனால ரொம்ப டேன் ஆயிடுச்சு, பிரைட்டாகவே இல்லை, ஒரு பார்க்குறதுக்கு ஸ்கின் வந்து ஒரு க்ளோ இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய ஃபேஸ் பாருங்கள், நான் ஒரு டைம் தான் அப்ளை பண்ணேன், ஆனால் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஃபேஸ் நல்லா க்ளீனாக கிளியராக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மங்கு இருக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஃபேஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் சுத்தமாக ஃபர்ஸ்ட் டைம் போயிடும். அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ஃபேஸில் உள்ள மங்கெல்லாம் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக நம்ம எடுத்துருக்கிறது வெந்தயம். இந்த வெந்தயத்தோட நம்ம என்ன சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெந்தயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் எடுத்து காலையில் பேக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பொடியாக இருந்தால் கூட தாராளமாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டிங்கன்னா பொடியாயிரும். பொடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து சலிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு பயன்படுத்துங்க. அப்படி டேரெக்டாக எடுத்து பயன்படுத்தாமல் சலிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட் கிடைக்கும். அதான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து பொடியாக நம்ம பயன்படுத்த போகிறோம். ஆல்ரெடி நான் நாட்டு மருந்து கடையில் இந்த வெந்தய பொடியை நான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பொடியை தான் நம்ம இன்றைக்கி இந்த ஃபேஸ் பேக்குக்கு பயன்படுத்த போகிறோம். நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தய பொடி. இந்த பொடி பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். நம்ம அரைச்சாலும் இந்த மாதிரி கிடைக்கும். இருந்தாலும் நம்ம அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வெந்தய பொடியை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம இந்த வெந்தய பொடி கூட என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா ஹனி தாங்க பயன்படுத்த போகிறோம். நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு ஹனியை வந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுத்து நம்ம இது கூட என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கெட்டியான தயிர் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி தயிரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். தயிர் உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். வெந்தயம் வந்து ஊற ஊற நல்லா ஒரு திக்காக பேஸ்ட் மாதிரி வந்துடும் பாருங்களேன். இந்த வெந்தயம் ஃபேஸ் பேக் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம ஃபேஸை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா யங்காக வச்சுக்கும். சுருக்கங்கள் இருந்தாலும் அதையும் நீக்கிடும். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி வந்துச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தயிர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப சேர்த்துற வேணாம்.
ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக ஆகுங்க. இந்த வெந்தய ஃபேஸ் பேக்கை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபேஸில் போட்டுட்டு நல்லா ட்ரை ஆகும்பொழுது நல்லா ஒரு டைட்டாக இருக்கும் ஃபேஸ். ஒரு 30 வயசானாலே ஃபேஸில் வந்து சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொங்க ஆரம்பிச்சிடும் நம்ம ஃபேஸு. அந்த மாதிரி ஒரு 30 வயசுக்கு மேலே இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வரலாம். வரும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க எல்லா ப்ராப்ளங்களையும் சரி பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. இப்போ இதை வந்து என்னோடய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிருங்க. ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் அப்படின்னா ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு ஆயிரும். ஏன்னா வெந்தயம் இல்லையா, அப்படியே ஊற ஊற ரொம்ப திக்காயிரும். அதனால நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிருங்க. நல்லா ட்ரை ஆக விட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். உங்கள் ஃபேஸில் ரொம்ப டேன் ஆயிருக்கு, அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டு திட்டா இருக்கு, மங்கு வர ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. மங்குக்கு ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமடின்னு இதை சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். மங்கு உங்களுக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது கூட தேவைப்பட்டா நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் லெமன் வந்து இதில் யூஸ் பண்ணலை, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த பேக்கை வந்து பயன்படுத்துங்க. மங்கு இருக்கிறவங்க இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பயன்படுத்துங்க. சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸ் வந்து. மங்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிளாக் பேச்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தெரியறச்ச நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா வந்து போயிடும், உங்கள் ஃபேஸ்ல வந்து மறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு டைம் 2 டைம்ஸ்லாம் போட ஆரம்பிச்சாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். மங்கு இருந்துச்சுன்னா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். மங்கு இருக்கிறவங்க எப்படி இதை வாஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன். அந்த ட்ரிக் மாதிரி நீங்களும் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணீங்கன்னா அந்த மங்கு வந்து அப்படியே உங்களுக்கு வந்துடும். அப்படியே நீங்கள் நெக்குக்கு சேர்த்தே நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
பாருங்க, நம்ம கொஞ்சம் லிக்விடாக தான் ரெடி பண்ணோம். ஆனால் பார்த்தா நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. அப்ளை பண்ண அப்ளை பண்ண நல்லா திக்காயிரும். அதுமாதிரி நல்லா ட்ரை ஆகி நல்லா டைட்டாக இருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்கின் எல்லாம் ஏஜ் ஆக ஆக அப்படி இங்கெல்லாம் தொங்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு அந்த அடியில் வந்து டபுள் சின் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து, அதாவது வெந்தயத்தோட பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்மளுடைய இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். ஃபேஸ் வந்து தொங்காது, நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஃபேஸை நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகி கொடுக்கும். மங்கு இருந்தால் சூப்பராக ரெடியூஸ் பண்ணிடும். கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஒரு 10 to 20 minutes விட்டுருவோம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு எப்படி வாஷ் பண்ணுறது, அதாவது மங்கு இருக்கிறவங்க எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மங்கெல்லாம் அப்படியே வந்துடும். ஒரே டைம்ல உங்கள் மங்கு வந்து நல்லா வந்து, அதாவது ரொம்ப டார்க்காக இருக்கிற மங்கு வந்து லைட்டாக மாறிடும். அப்போ வந்து ஃபேஸோட ஸ்கின் கலருக்கு ஈக்குவலாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் 10 to 20 minutes அப்படியே விட்டலாம். நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது அப்படியே நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எப்படி இதை வாஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபேஸ் பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு மேலே விட்டாச்சு. நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை எப்படி வாஷ் பண்ணோம்னா, இங்கே பாருங்கள், கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கணும். உங்கள் மங்கு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தேய்க்கும் பொழுது பாருங்கள் எந்த அளவுக்கு போகுது பாருங்கள். ஸ்கின் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா பிரைட்டாக மாதிரி இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மங்கெல்லாம் இருந்தாலும் இந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கும் பொழுது சூப்பராக வந்துடும் மங்கு. உங்களுக்கு இப்படி நீங்கள் தேய்க்கும் பொழுது எல்லா மங்கும் வந்துடும். எனக்கே இந்த இடத்துல கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு இப்படி அடி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ங்க, கண்ணுக்கிட்ட ரொம்ப தேய்க்க வேணாம், மற்ற இடங்கள்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. இப்படி தேய்க்க தேய்க்க எல்லாம் அப்படியே சூப்பராக போயிடுங்க. எப்படி உதிருது பாருங்க. மங்கு இருந்தால் இந்த மாதிரி தான் நீங்கள் தேய்க்கணும். இப்படி தேய்ச்சிங்கன்னா நல்லா வந்து அந்த மங்கு அப்படியே வந்துடும் உங்களுக்கு. நல்லா வந்து ஸ்கின்னை வந்து பிரைட் ஆக்கிரும். பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஸ்கின் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா க்ளீனாக இருக்கு பாருங்க ஸ்கின்னு. எவ்வளோ உங்களுக்கு டேன் இருந்தால் கூட அப்படியே ரிமூவ் பண்ணிடும். ஒரு சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து முடிகள் இருக்கும் ஸ்கின்ல, அந்த முடி கூட இப்படி நீங்கள் பண்ணும்பொழுது ரிமூவ் ஆகிடும். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கழுவ கூட இல்லை, ஆனால் நல்ல ஒரு க்ளோ இருக்கு பாருங்க ஃபேஸில்.
ஃபேஸ் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது, க்ளோ இருக்குது பார்க்குறதுக்கே. மொதல் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்படி பண்ணிங்கன்னா மங்கு கம்ப்ளீட்டாக போயிடுங்க. ஃபர்ஸ்ட் டைமே செம்ம ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ என்னோடய ஃபேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை விட உங்களுக்கு அருமையான எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும் மங்கு இருக்கிறவங்களுக்கு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஃபேஸை வாஷ் பண்ணக்கூட இல்லை, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபேஸை வந்து நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு க்ளோ பண்ணி கொடுக்கும், யங்காகவே வச்சுக்கும், இந்த ஸ்கின்ல சுருக்கங்கள் வராமல் பார்த்துக்கும். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய ஃபேஸ் மாதிரி உங்களுக்கு நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, மறந்துடாதீங்க. Okay friends, thank you, see you, bye. Next video நம்ம பார்க்கலாம்.